நேற்று தான் வந்து உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போட்டேன். இன்னைக்கு மறுபடியும் வந்து ஓகே பண்ணா பண்ணிட்டு போங்கன்னு விட்டுட்டேன். இதுக்கு மேலேயும் பெயின் இருந்துச்சு அப்படின்னா என்ன ஆச்சு, எதனால வந்து இப்படி எனக்கு வந்து ஆச்சு அப்படின்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். இந்த ஹாஸ்பிட்டலாம் வந்து போறீங்களே அது ரொம்ப சிவியரான விஷயமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இவ்வளோ டேப்லெட்ஸ் இருக்கு, இப்போ ஓகேவா, அப்போ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம், welcome back to our channel. And இந்த வீடியோ ஸ்பெஷலாக எதுக்காக அப்படின்னா நியூ இயருக்கு நான் வந்து ஒரு நியூ இயர் செலிப்ரேஷன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ வந்து போட்டிருந்தேன். ஸோ அந்த வீடியோவில் கிட்டத்தட்ட நிறைய பேர் வந்து விஷ் பண்ணியிருந்தீங்க. ஒரு சில பேர்லாம் வந்து நேற்று தான் வந்து உடம்பு சரியில்லைன்னு வீடியோ போட்டேன், இன்னைக்கு மறுபடியும் வந்து நியூ இயர் செலிப்ரேஷன் போட்டிருக்கேன். நான் இந்த வீடியோலேயே வந்து மென்ஷன் பண்ணியிருப்பேன், இந்த மாதிரி எனக்கு வந்து உடம்பு சரியில்லை, இன்னைக்கு நியூ இயர் ஒன்று கொஞ்சமாவது நம்ம வந்து குளிச்சு அட்லீஸ்ட் கோவிலுக்கு வந்து போக முடியாட்டியும் குளிச்சு ப்ரெசன்டபுளாக ஒரு ட்ரெஸ் போட்டு கொஞ்சம் இன்னைக்கு நாள் நல்லபடியாக இருந்தால் தான் இந்த வருஷம் ஃபுல்லாக நல்லாயிருக்கும், அந்த மைண்ட் செட் வச்சிருக்கணும் அப்படின்றதுக்காக தான் நான் கிளம்புனேன்னு தெளிவாக சொல்லியிருப்பேன். அதுலேயுமே வந்து பேட் கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தீங்க. ஓகே பண்ணால் பண்ணிட்டு போங்கன்னு விட்டுட்டேன். நான் நிறைய பேர் வந்து நான் உடம்பு சரியாம இருந்த அந்த வீடியோ பார்த்துட்டு நிறைய பேர் வந்து கமெண்ட் பண்ணியிருந்தீங்க, அக்கா என்ன ஆச்சு, இப்போ ஓகேவா, அப்போ நல்லா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு வாட்ஸ்அப்லேயும் சரி இன்ஸ்டாலேயும் சரி கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. இப்போ நல்லாவே இருக்கேன். இங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட எக்கச்சக்கமான டேப்லெட், இவ்வளோ டேப்லெட்ஸ் இருக்குது. ஸோ வந்து இந்த டேப்லெட்ஸ்லாம் வந்து சாப்பிட்றதுக்கு முன்னாடி before food, after food, morning, evening அப்படின்னு சொல்லிட்டு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டினியூவாக வந்து சாப்பிட்ணும். அண்ட் என்ன ஆச்சு, எதனால வந்து இப்படி எனக்கு வந்து ஆச்சு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நான் ஏன் வந்து ஹாஸ்ப நிறைய பேர் சொல்லியிருந்தீங்க அக்கா எனக்குமே பின்மண்டை வலி இருக்குது, பட் நான் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்க மாட்டேன், பட் நீங்கள் வந்து ஹாஸ்பிட்டலாக வந்து போகிறீங்களே அது ரொம்ப சிவியரான விஷயமா அப்படின்னு கேட்டிருந்தீங்க. நானுமே அது பெருசாக எடுத்துக்க மாட்டேன், எனக்கு ரொம்ப நாளாக பின்மண்டை வலி இருக்குது, பட் பெருசாகவே எடுத்துக்க மாட்டேன். இப்போது ஏன் நான் வந்து ஹாஸ்பிட்டல் போனேன், மெயின் ரீசன் என்ன அப்படின்னா லோ ப்ரெஷர் மாதிரி வந்துருச்சு. கொஞ்ச நாளாக வந்து சுத்தமாக தூங்கவே இல்லை. ஏன்னா கன்வியை நைட்டு ஃபுல்லாக பார்த்துக்கணும். ஸோ காலைல எழுந்திரிச்சு எப்பவும் போது ஜஸ்வி ஸ்கூல் கிளப்பணும், இந்த மாதிரி வந்து பண்ணிகிட்டே இருக்கனால தூக்கம் சுத்தமாக இல்லை. பட் சாப்பாடுலாம் நல்லா சாப்பிட்டேன், சாப்பாடுலாம் எந்த விதமான குறையும் இல்லை. நல்லா வயிறு ஃபுல்லாக மூணு வேளையும் வந்து ஃபுல்லாக சாப்பிட்ருவேன். ஸோ சாப்பாடு நல்லா சாப்பிட்டு உடம்புலாம் நல்லா தான் வந்து வெயிட்லாம் நல்லா தான் ஏறிட்டு இருந்தேன், எந்த குறையுமே இல்லை. பட் என்ன ஆயிடுச்சு, தூக்கமே இல்லாமல் இருந்தால் என்ன ஆயிடுச்சு, கண்ணு வந்து வலி தாங்க முடியல. அப்புறம் இந்த பொட்டு வந்து வலிக்க ஆரம்பிச்சிருச்சு. போக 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 இந்த ரெண்டு பொட்டும் வலிக்க ஆரம்பிச்சோடனே இந்த கோடாலி தைலம் சொல்லுவாங்கல்ல, அது பேர் என்ன சொல்லுவாங்க, அந்த தைலம் பேர், இந்த பாட்டிலில் இருக்கும்ல ஒரு தைலம், அந்த ஃபாரின்லாம் போனால் வலை வாங்கிட்டு வருவாங்கல்ல, அந்த தைலம் வச்சு தேய்ச்சிட்டு இருந்தேன். ஸோ அதை வந்து தேய்ச்சிட்டு இருந்தேன். அது தேய்ச்சோம் நல்லா இருக்கும். டேப்லெட் மட்டும் போட மாட்டேன், டேப்லெட் போட்டால் வலிக்கும், இன்னும் வந்து அப்போக்கி வலி சரியாயிடும், அப்புறமேட்டு ஃபியூச்சரில் அப்படி கண்டினியூ ஆகிடும் சொல்லிட்டு டேப்லெட் வந்து போடவே மாட்டேன். ஸோ டேப்லெட் போடாமல் தான் நான் வந்துருந்தேன். இப்படியே வந்து போயிட்டே இருந்தேன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே லோ ப்ரெஷர் ஆகி நான் நார்மலாக வந்து நார்மலாக ஸ்கூல் போகும்போது போயிட்டு இருக்கும்போது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, கை பிரேக் பிடிச்சா கை பிரேக் பிடிக்கல, இந்த கை ஒரு மாதிரி ஆக ஆரம்பிச்சிருச்சு.
ஒரு மாதிரி சூறு பிடிச்சி அப்படி கை ரொம்ப ஒரு மாதிரி ரத்த ஓட்டமே இல்லாமல் வந்தால் எந்த மாதிரி அந்த மாதிரி ஆகி அப்படியே அங்கனே பிரேக் போட்டுன்ட்டு ஒருத்தர் வீட்டு அப்படியே அவங்க வீட்டு ஸ்டெப்ஸ்லேயே வந்து அப்படியே உட்காந்துட்டேன். அந்த வீடு அந்த கோலம் போடுவாங்கல்ல அந்த இடத்துல வந்து உட்காந்துட்டேன். ஸோ அவங்க அதுக்கப்புறம் தண்ணிலாம் கொண்டாந்து கொடுத்து அதுக்கப்புறம் கொஞ்சம் நல்லா நார்மல் ஆகிட்டு கிட்டத்தட்ட ஸ்கூலுக்கு வந்து டுவெல் ஓ கிளாக்லாம் போயிருந்தோம். அன்றைக்கி டுவெல் தேர்ட்டிக்கு தான் வந்து போயிருந்தேன். ஸோ ரொம்ப வந்து உடம்பு சரியில்லாமல் வந்து ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் என்னன்னு ஏது அப்படின்னு சொல்லி செக் பண்ணி டாக்டர்கிட்ட பார்க்கும்போது தான் மண்டையில் வந்து ஸ்கேன்லாம் பண்ணி பார்த்ததுக்கப்புறம் தான் என்னன்னா அந்த வெள்ளை அணுக்கள் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல அது வந்து இறந்துருச்சு. அண்ட் அது மட்டும் இல்லாமல் கண்ணில் வந்து நீங்கள் வந்து பவர் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, அதனால தான் தலைவலி வந்து வந்திருக்கு. ஸோ செல்லை அதிகம் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது. முக்கியமான விஷயம் டைமுக்கு வந்து தூங்கணும். கொஞ்சமாவது ஒரு நாளைக்கு எட்டு மணி நேரம், ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரமாவது கண்ணுக்கு வந்து ரெஸ்ட் கொடுக்கணும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருந்தாங்க. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு வந்து வீட்டுக்கு வந்தாச்சு. மறுபடியும் இந்த வலி ஆரம்பிச்சிருச்சு. ஸோ இதுக்கப்புறமும் இது பண்ணாதான் ஸ்டெப் எடுத்தாதான் சொல்லிட்டு அதுக்கப்புறம் ஹாஸ்பிட்டல்லாம் போய் அட்மிட் ஆனால் எதுக்காக வந்து இது ஏற்றுறாங்க, அது பேர் என்ன சொல்லுவாங்க, ட்ரிப்ஸ் ஏற்றுறாங்க, எதுக்காக இந்த ஹேர்ஸ்டைல்லாம் சேஞ்ச் பண்ணுறாங்க எதுவுமே தெரியல. எல்லாம் சேஞ்ச் பண்ணி எக்ஸ்ரே எல்லாம் எடுத்து எல்லாம் முடிச்சதுக்கப்புறம் கிட்டத்தட்ட ஒன் டேக்கு அப்புறம் ஒரே நாளில் வந்து விட்டுட்டாங்க. ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்துட்டேன், டிஸ்சார்ஜ் ஆகிட்டேன். நிறைய டேப்லெட் தான் வந்து கொடுத்துருந்தாங்க. ஸோ அதெல்லாம் வந்து கண்டினியூவாக சாப்பிடுங்க, இதுக்கு மேலேயும் பெயின் இருந்துச்சு அப்படின்னா வாங்க அப்படின்னாங்க. நிறைய பேர் வந்து நீ பொய் சொல்கிற அப்படி இப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பொய் சொல்லணும் அவசியமே எனக்கு வந்து இல்லை. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இதில் பொய் சொல்லி வந்து என்ன ஆயிரப்போகுது, உடம்பு சரியில்லாத விஷயத்துல வந்து யாருமே வந்து பொய் சொல்ல மாட்டாங்க. உடம்பு வந்து சரியில்லை அப்படின்னா டெய்லியுமே சரியா இல்லாமல் இருக்கணும் அப்படின்னு எல்லாம் நினைக்கிறீங்க. அப்படி இல்லை, ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு மாதிரி இருக்கும். ஸோ அதை லைவாக வந்து நான் வந்து அப்டேட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நிறைய பேர் வந்து கேட்டதுக்காக வந்து இந்த வீடியோ.